அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
எல்லாம் ஆள இருக்கின்ற தமிழகத்தினுடைய நிரந்தர முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய எழுபத்தேழாவது பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் இன்றைக்கு சுரண்டையிலே மாபெரும் மாநாடு போல் இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய இந்த சுரண்டை நகரத்தினுடைய நகர கழக செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் சங்கர் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, அவரை இந்த நகரத்திற்கு நகர செயலாளராக நியமனம் செய்த நம்மளுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த கூட்டத்திற்கு வருகை தந்து புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய சாதனைகளை எல்லாம் எடுத்துச் சொல்ல இருக்கின்ற மரியாதைக்குரிய ஆர் பி உதயகுமார் அண்ணன். நான் ஆர் பி உதயகுமார் அண்ணனை பற்றி நான் பேசியே ஆகணும். எந்த ஒரு கூட்டத்துக்கு எங்க போனாலும் சரி, என்னை வந்து எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா, மாவட்டம் தந்த நாயகன், மாவட்டம் தந்த நாயகன் எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலே நம்மளுடைய தென்காசி மாவட்டத்தை தந்த நாயகன் யாருன்னா அண்ணன் ஆர் பி உதயகுமார் தான். அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறே இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து தொண்ணூத்தாறுல இருந்து சட்டமன்ற தேர்தல்லாம் பாராளுமன்ற தேர்தல் பணிகள்லாம் நான் செஞ்சிருக்கேன். அப்படி செய்யும் போது பாத்தீங்கன்னா நம்மளுடைய தேர்தல் வாக்குறுதியில் அதிமுக எந்த கட்சியா இருந்தாலும் எந்த கட்சியா இருந்தாலும் முதல் வாக்குறுதி பார்த்தீங்கன்னா தென்காசியை தலைமையிடமாக கொண்டு தனி மாவட்டம் கொண்டு வருவோங்கிறதா வாக்குறுதியா இருக்கும். இப்படியே இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறுல என்னுடைய தேர்தல் தேர்தல் வாக்குறுதினு முதல் வாக்குறுதி என்னன்னா தென்காசியை தலைமையிடமாக கொண்டு தனி மாவட்டம் கொண்டு வரதுதான். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நான் சட்டமன்றத்தில் போய் என்னுடைய கன்னி பேச்சிலேயே நான் வந்து நம்மளுடைய தனி மாவட்டத்தை கொண்டு வரணும்னு பேசும்போது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்காங்க. மாண்புமிகு உறுப்பினர் சொல்லக்கூடிய அனைத்து வசதிகளும் இருக்கும் பட்சத்தில் அது பரிசீலிக்கப்படும் மட்டும் அம்மா சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்புறம் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை மீண்டும் மீண்டும் நான் பார்க்கேன். பார்க்கும்போது வந்து அண்ணன் வந்து அப்போ வந்து சொன்னாங்கல்ல, ரெண்டு மாசத்துல கலைஞ்சிரும், மூணு மாசத்துல கலைஞ்சிருக்குன்னு சொல்லும்போது அந்த நிர்வாகத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை. அப்போ வந்து ஏ பொறுப்பா, இப்ப முடியாதுப்பா இப்படி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம ஆர்வி உதயகுமார் போய் நான் கேட்கிறேன், அண்ணன் எம்பி தேர்தல் வருது, தனி மாவட்டம் அறிவிச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு. இப்ப நல்ல டைம், நீங்க போய் கேளுங்க அப்படின்ட்டாப்ல. நானும் யதார்த்தமா அண்ணன்கிட்ட போய் கேட்டேன். அவர் ஏகப்பட்ட பிரச்சனையில இருந்திருக்காரு. இன்னைக்கு மாவட்டம் அறிவிக்கணும்னா இருநூத்தி ஐம்பது கோடி வேணும், நீ வச்சிருக்கியாப்பா, வேலையை பாரு போன்ட்டாரு. அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வந்து சொன்னது அன்பால, அன்பா பாசமா, நீ சின்ன பிள்ளை மாதிரி பேசாதன்னு. அப்படியே கண்ணீர் பொங்க வெளியே வந்தேன். நல்ல ஞாபகம் இருக்கு. அண்ணன் சிஎம் வாசல்ல இருந்து வெளியே வந்தோடனே எங்க அண்ணன் வருவாய்த்துறை அமைச்சர் அங்கிருந்து தப தபான்னு வந்துகிட்டு இருக்காரு.
என்ன பாண்டியனார் என்ன அப்படின்னாரு. ஏன்னா சும்மா இருங்கண்ணே, நீங்க சொல்றதை கேட்டு போய் போனேன், கடைசியில் அண்ணன் என்ன திட்டி விட்டாங்க அப்படின்னு. வெரி குட், உங்களுக்கு மாவட்டம் கிடைச்சாச்சு அப்படின்னாரு. உடனே ஏன்னா சும்மா இருங்கண்ணா, எனக்கு கண்ணீர் மட்டும் தான் வரல, நீங்க என்ன நக்கல் பண்றீங்க? கிடையாது, எடப்பாடியாரை பற்றி உங்களுக்கு தெரியாது, உங்க மேல பாசம் இருந்தா தான் உங்களை திட்டுவாரு, உங்ககிட்ட முடியாதுன்னு சொன்னாதான் அவர் தருவாரு, இந்த பையனை இப்படி சொல்லிட்டமேன்னு யோசிப்பாரு, பத்து நாள் கழிச்சு மறுபடியும் போங்கன்னாரு. ஆமா ஆமா, அடி மட்டும் தான் உழாதுன்னு. சட்டமன்றத்தில் ஒரு நாள் நம்ம மானிய கோரிக்கை நடந்துகிட்டு இருக்கு. அண்ணன் கை நீட்டி அண்ணன் சொல்றாங்க, இப்போ போங்க உங்களுக்கு ஓகே ஆயிருந்தாரு. ஏன்னா அடிச்சு கிடிச்சு போடக்கூடாது, பரவாயில்ல போங்கன்னாரு. நான் கரெக்டா ஜூலை பதினொன்னு எனக்கு பிறந்த நாள் வருது. நான் அதை வச்சு அன்னைக்கு என்னைக்கு திட்ட மாட்டாருன்னு நினைச்சுக்கிட்டு அண்ணனோட ஆசீர்வாதத்தோட உள்ள போறேன். போனோன்னே என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு ஆசீர்வாதம் பண்ணாப்புல, என்னப்பா அப்படின்னாரு. அண்ணன் இந்த தனி மாவட்டம்னாரு. அப்படி கோவம் வந்த மாதிரி வந்து, ஏ வாழ்த்துக்கள் நல்லா இருக்கு, சரிப்பா பாப்போம் பாப்போம். நான் வெளியே வரல, இவர் இங்க இருந்து இங்க வான்னு கூப்பிட்டாங்க. அண்ணன் என்ன அப்படின்னு, என்ன சொன்னாருன்னு, பாப்போம்னு சொல்லியிருக்காரு. பாப்போமா, அந்த சட்டமன்ற கூட்டத்தில் உங்களுக்கு அறிவிச்சிருவாரு அப்படின்னாங்க. அந்த அளவுக்கு என்னை வந்து ஒவ்வொரு கட்டத்திலையும் மோட்டிவேட் பண்ணி எப்படியாவது தென்காசி மாவட்டத்தை கொண்டு வரணுங்கிறதுல நான் எடுத்த முயற்சியை விட முழுமையான முயற்சியை எடுத்து இன்னைக்கு தென்காசி மாவட்டம்னு ஒண்ணு இருக்குன்னா அதற்கு முழுக்க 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 காரணம் அண்ணன் ஆர் பி உதயகுமார் தான். அதுல எந்த மாத்துக்கு நான் இது முகஸ்துதிக்காக பேசவே இல்லை. ஏன்னா ஒவ்வொரு கூட்டத்திலையும் ஒவ்வொரு மேடையிலையும் ஒவ்வொரு பத்திரிகையிலையும் மாவட்டம் தந்த நாயகன், அந்த பேருக்கு முழுமையான சொந்தக்காரர் அண்ணன் உதயகுமார் அண்ணன் தான் என்பதில் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, அவரோடு இங்கு வந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தலைமை கழக பேச்சாளர் சகோதரி தாச்சிகுமாரி அவர்களே, கழக அமைப்பு செயலாளர் அண்ணன் பி ஜி ராஜேந்திரன் அவர்களே, தம்பி மண்டல ஐடிவியினுடைய செயலாளர் சிவானந்த் அவர்களே, ஏன்னா தம்பிக்கு வந்து கட்டாயம் பேசணும், இருந்தாலும் அவர்கிட்ட ஒரு கேட்டுட்டேன், இங்கே நிறையா அண்ணன் கருத்துக்கள் நிறையா சொல்ல வேண்டியிருக்கு, தம்பி மனசுல வச்சுக்காதீங்கன்னு சொல்லியாச்சு, அதனால மனசுல ஒன்றும் வச்சுக்க மாட்டாரு. அதே மாதிரி நம்மளுடைய அண்ணா தொழிற்சங்கத்தினுடைய பேரவையினுடைய துணை செயலாளர் அண்ணன் கந்தசாமி பாண்டியன் அவர்களே, மற்றும் இந்த மண்டல ஐடி விங்கினுடைய துணை செயலாளர் தம்பி அழகுகாசு ஈஸ்வரன் அவர்களே, மற்றும் இந்த கூட்டத்தில் முன்னிலையேற்றி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் சண்முகசுந்தரம் அவர்களே, முத்துலட்சுமி அவர்களே, பசுபதி அவர்களே, மரியாதைக்குரிய லாட சன்னியாசி என்ற சாமிநாதன் அவர்களே, அண்ணன் கசமுத்து அவர்களே, பாண்டியராஜ் அவர்களே, மற்றும் இந்த கூட்டத்திற்கு தொகுப்புரை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய நகர்மன்ற துணைத் தலைவர் மரியாதைக்குரிய சகோதரி சங்கராதேவி அவர்களே, கழக பேச்சாளர் மாவட்ட இலக்கிய அணி துணைச் செயலாளர் அண்ணன் பாலமுருகன் அவர்களே, எம்ஜிஆர் இளைஞருடைய செயலாளர் தம்பி சிவசங்கர் அவர்களே, சதீஷ்குமார் அவர்களே, மற்றும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய எம்ஜிஆர் மன்ற செயலாளர் அண்ணன் முருகா பாண்டியன் அவர்களே, தம்பி கார்த்திகுமார் அவர்களே, அக்கா ஜனதா அவர்களே, தம்பி அண்ணன் சுப்பாராஜ் அவர்களே, சிவகுமார் அவர்களே, அமசா அவர்களே, கிருஷ்ணசாமி அவர்களே, முகிலன் அவர்களே, முத்தமிழ் வளவன் அவர்களே, அவர்களுடைய பதவிகளெல்லாம் நான் சொல்லலை, ஏன்னா நேரம் வேகமாக போயிட்டு இருக்கிறதுனால இதை டக்குன்னு சொல்லிடலான்னு பார்க்குறக்காக தான் பேசுகிறேன். எல்லாம் மரியாதைக்குரிய அண்ணன் அகமசா அவர்களே, அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்களே, முகிலன் அவர்களே, முத்தமிழ் வளவன் அவர்களே, தம்பி சிவ சீதாராமன் அவர்களே, தம்பி தர்மசீலன் என்ற தர்மா அவர்களே, மிக்கேல் சகாயம் செல்வன் அவர்களே, அண்ணன் ராமசாமி என்ற தமிழ்ச்செல்வன் அவர்களே, மற்றும் ஒன்றிய கழக செயலாளர்கள் மரியாதைக்குரிய அண்ணன் சங்கரபாண்டியன் அவர்களே, எம்பி குணம் அவர்களே, அமல்ராஜ் அவர்களே, என் எச் எம் பாண்டியன் அவர்களே, இருளப்பன் அவர்களே, அருவேல்ராஜ் அவர்களே, முருகேசன் அவர்களே, டி கே சுப்பிரமணியன் அவர்களே, அண்ணன் ஜெயக்குமார் அவர்களே, பாலகிருஷ்ணன் அவர்களே, நகர செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் சுடலை அவர்களே, பேருக்கழக செயலாளர் அண்ணன் காத்தவராயன் அவர்களே, கணேஷ் தாமோதரன் அவர்களே, முத்துராஜன் அவர்களே, கே பி சுப்பிரமணியன் அவர்களே, ஜெயராமன் அவர்களே, சங்கர் அவர்களே, சகாய அருள் விசலன் அவர்களே, மற்றும் நம்ம கழகத்தில் பல்வேறு பதவிகள் இருக்கக்கூடிய அனைத்து கழக முன்னோடிகளே, மற்றும் இந்த சுரண்டையினுடைய வார்டு கழக செயலாளர்களே, நகர முன்னோடிகளே, மற்றும் நன்றியுரை ஆற்ற இருக்கக்கூடிய தனசேகரன், சரவணன், ராஜ்குமார் அவர்களே, எங்க அக்கா இந்திரா அக்கா பார்த்துக்கிட்டு இருக்காவ, தேனம்மக்கா, எல்லாரும் அமராவதி அக்கா, எல்லாரும் பேரையும் சொன்னதா மனசுல வச்சுக்கிட்டு எல்லாரும் உங்க பேரை நான் சொன்னேன் அப்படின்னு நினைச்சிட்டு அதை இந்த விழாவுக்கு வந்திருக்கக்கூடிய பத்திரிகை துறை நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, புரட்சி தலைவி அம்மான்னு சொன்னா இந்த உலகத்துல திரும்பி பார்க்காதவங்களே கிடையாது, நினைத்து பார்க்காதவங்களே காராது கிடையாது. தமிழக உலகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் மனிதரெல்லாம் உள்ளங்கள் எல்லாம் இல்லங்களிலெல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரே தலைவி, ஒப்பற்ற தலைவி, புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இங்க பிறந்தாலும் கூட வளர்ந்து சினிமா துறையில நம்பர் ஒன், படிப்புல நம்பர் ஒன், எல்லாத்துலயும் நம்பர் ஒன்னா இருந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய தலைமையை ஏற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு நம்முடைய இயக்கத்தில் இணைந்து இணைந்து சிறிது நாட்களில் அவர் கொள்கை பரப்பு செயலாளராக, பாராளுமன்ற உறுப்பினராக மற்றும் சத்துணவுடைய வாரிய தலைவராக பதவியேற்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நம்மளை விட்டு மறைந்த பின்பு, இல்ல அமெரிக்காவில் அவர் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கும் போது கூட அந்த நம் தலைவர் இங்கே இல்லாட்டா கூட நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆரை மூன்றாவது முறையாக முதலமைச்சராக அரியணையில் உட்கார வைத்தது நம்முடைய புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். எண்பத்தி ஒன்பது பின்பு நம்முடைய இயக்கம் இரண்டாக பிரிந்திருந்தாலும் கூட இருபத்தி ஏழு சட்டமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெற்று எதிர்க்கட்சி தலைவராக அமர்ந்து மீண்டும் தொண்ணூத்தி ஒன்னில் பல்வேறு சோதனைகளுக்கு பின்பு இந்த கொடுங்கோலன் கருணாநிதியால் பல்வேறு விதத்தில் அவமானப்படுத்தப்பட்டாலும் நான் முதலமைச்சராக தான் இந்த பாரா இந்த சட்டமன்றத்துக்குள் உள்ளே வருவேன் என்று அவர் சபதமிட்டு வந்து சென்ற பின்பும் தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு இரண்டே சட்டமன்ற உறுப்பினர்களை மட்டும் திமுக விட்டு கொடுத்து அனைத்தையும் வெற்றி பெற்று தமிழகத்தினுடைய ஒரு ஒப்பற்ற முதல்வராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து நம்மளை விட்டு செல்லும் வரைக்கும் ஆறு முறை நம்மளுடைய முதலமைச்சராக இருந்து பல்வேறு சாதனைகளை பண்ணியவங்க. சரி, அம்மா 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 அம்மான்னு இன்னைக்கு சொல்றோம். அந்த அம்மா அம்மான்னு சொல்றதுக்கு எத்தனையோ காரணங்களை சொல்லலாம். யாரு புரட்சி தலைவி அம்மா அவர்களை நம்ம அம்மான்னு வாய் நிறைய சொல்றோம்னா அதை வந்து நமக்கு எத்தனையோ காரணங்கள், நிறைய காரணம் இருக்கு. நான் ஒன்னே ஒண்ணு, அம்மா அவர்களுக்கு வந்து உலகமே திரும்பி பார்த்தது, ஐநா சபை வரை பாராட்டப்பட்ட ஒரு திட்டம்னா தொட்டில் குழந்தை திட்டம். தொட்டில் குழந்தை திட்டம்னா என்ன? அந்த காலத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் ரெண்டு பையன் பொம்பளை பிள்ளை இருக்கும், மூணாவது பொம்பளை பிள்ளை இருந்தா அவன் பாட்டு காட்டுக்குள்ள தூக்கி போட்டு போயிருவாங்க. அப்ப ஏற்பட்ட நிலை இருந்தது. அப்பொழுது இந்த பிள்ளைகளுக்கு யார் ஆதரவு கொடுப்பா என்று பார்க்கும்போது தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நான் அம்மாவாக இருந்து இந்த பிள்ளைகளை வளர்க்கிறேன்னு சொல்லி தொட்டில் குழந்தை திட்டம் என்று கொண்டு வந்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
அதே மாதிரி பாருங்க, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அம்மா ஆட்சிக்கு வராங்க. அப்ப வந்து ஒரு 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 பயங்கரமான ஒரு திட்டம் கொண்டு வராங்க. Two thousand twenty three twenty twenty த்ரீன்னு ஒண்ணு இருபது அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தமிழகம் இந்த நிலையை அடைய வேண்டும், இந்த நிலைக்கு உயர வேண்டும் அப்படின்னு சொல்லி பல்வேறு திட்டங்களை கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வரும்போது அவங்க மனசுல தோன்றது யாருன்னா பெண்கள் தான். பெண்கள் வந்து சமூகத்துல முன்னேறணும். பெண்கள் வந்து சமூகத்துல முன்னேறினாங்கன்னா இந்த தமிழ்நாடு முன்னேறிடும். இந்த தமிழ்நாடு முன்னேறிச்சுன்னா இந்தியாவினுடைய முதல் மாநிலமாக தமிழகத்தை கொண்டு வந்துடலாம். அதை கொண்டு வருவதா என்னுடைய நோக்கம்ட்டு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒன்னொன்னா யோசிச்சாங்க. அப்படி பார்க்கும்போது பார்க்கும்போது தான் பெண்களுடைய கல்வியை பார்த்தாங்க. பாத்தீங்கன்னா இப்ப எழுபத்தஞ்சு சதவீதம் ஆம்பளை பையங்க படிக்காங்கன்னா இருபத்தஞ்சு சதவீதம் கூட பெண்கள் படிக்கிறது இல்லை. அப்ப அந்த பிள்ளைகளை பள்ளிக்கு கொண்டு வரணும். அப்ப என்ன செய்யன்னு பார்த்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல முதல் முதல் அம்மாவின் மனதில் உதித்த திட்டம் எதுன்னா மிதிவண்டி, விலையில்லா மிதிவண்டி கொடுக்கிறது. பிளஸ் ஒன் யாரெல்லாம் பிள்ளைங்க வராங்களோ அவங்களுக்கெல்லாம் விலையில்லா மிதிவண்டி கொடுப்பேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தாங்க, முதல்ல சேர்க்கையை நம்ம கூட்டணும் அப்படிங்கும்போது என்னன்னு பார்த்தாங்க. அவங்களுக்கு வந்து பென்சிலு, ஸ்கேலு, பேக்கு என்னென்ன ஒரு பிள்ளைக்கு தேவையோ, அதாவது உன் பிள்ளையை மட்டும் நீ அனுப்பு, தாயா இருந்து நான் பார்த்துக்கிடுதேன் அப்படின்னு சொல்லி அனைத்தையும் கொடுத்த தலைவி தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். எட்டாவது முடிச்ச உடனே பிள்ளைகளை பாதி பேரு உனக்கு எழுத படிச்சுக்க தெரிஞ்சிட்டலா, நீ இன்னொரு வீட்டுக்கு போற பிள்ளை, நீ என்னத்தை பண்ண போற அப்படின்னு தெரிஞ்சுட்டு அந்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உடனே பண்ணாங்க. அந்த பிள்ளைகளை நைன்த்து பார்த்து பத்தாவது ஒன்பதா படிக்க வைக்கணும். அப்ப பத்தாம் வகுப்பு படிக்க பிள்ளைகளுக்கு இருபத்தஞ்சு இருபத்தையாயிரம் ரூபாயும் ஒவ்வொரு பவுன் தங்கம் நகையும் கொடுக்கேன்னு சொன்னாங்க. உடனே அந்த நம்ம ஊர்ல இருக்க தாய்மார்கள் என்ன நினைச்சாங்க, சரி நம்ம பிள்ளை பத்தாப்பு முடிச்சா தாலிக்கு தங்கம் கிடைக்கும், இருபத்தையாயிரம் ரூபாய் பணம் கிடைக்கும்னு சொல்லி எல்லாரும் ஒன்பதாம் வகுப்புக்கு பிள்ளைகளை அனுப்ப ஆரம்பிச்சாங்க. பிள்ளைகளோட வருகை கூடிச்சுது, சேர்க்கை கூடிச்சுது, படித்த வீதம் கூடிச்சுது. உடனே பார்த்தாங்க, இந்த பிள்ளைகளை வந்து நம்ம கல்லூரிக்கு படிக்க வச்சே ஆகணும், இந்த பெண் பிள்ளைகளை குறிப்பா படிக்க வச்சே ஆகணும்னு சொல்லிதான் என்ன பண்ணாங்க, டிகிரி படிக்க பிள்ளைங்களுக்கு ஒரு பவுன் தங்கமும் ஐம்பதாயிரம் பணமும் கொடுத்தாங்க. இதுல பாருங்க, அதோட உள் நோக்கங்கள் பாத்தீங்கன்னா சமூக வளர்ச்சியா இருக்கும், பெண்களுடைய முன்னேற்றமா இருக்கும். எல்லாத்துக்கும் மேல பாருங்க, ஒரு பொம்பளை பிள்ளை இன்னைக்கு வந்து ஒரு வயதிற்கு வந்த பொண்ணு வந்து இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகுதுன்னா ஒரு காலத்துல பத்து நாலு நாள் ஸ்கூலுக்கு போக மாட்டாங்க அந்த பிள்ளைங்க. ஆனா இப்ப அப்படி இல்ல. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அவங்களுக்கு வந்து சானிட்டரி நாப்கின் முத கொண்டு கொடுத்து அந்த பிள்ளைங்களுக்கு எந்த அசௌகரியமும் இல்லாம ஸ்கூலுக்கு போறியா உனக்கு தேவையானது பூரா அந்த பள்ளியிலே கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு திட்டத்தை கொடுத்தது யாருன்னா புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த டிகிரி படிக்க பிள்ளைகளுக்கு ஐம்பதாயிரமும் ஒரு பவுன் தங்கமும் கொடுத்தாங்க. இதை பார்த்து எல்லாருமே அந்த டிகிரிக்கு அனுப்புனாங்க. எல்லாத்துக்கும் மேல அந்த டிகிரி படிக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் போதுதான் உலகத்தை எல்லாம் உள்ளங்கையில வச்சு பார்க்கணும்னு சொல்லி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மனசுல கொண்டு வந்த திட்டம் தான் லேப்டாப் திட்டம். இந்த லேப்டாப் புளிய மரத்துல உட்காந்து நம்ம ஊர் பெண்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ண பீடி சுட்டிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க பொண்ணு பிள்ளைங்க பாத்தீங்கன்னா உட்காந்து கம்ப்யூட்டர்ல ஆடிக்கிட்டு இருக்கோம். அந்த தாய்மார்கள் பார்த்து ரசிச்சாங்க, ஐயோ நம்ம எல்லாம் எப்படி இருந்தோம், நம்ம பிள்ளை இன்னைக்கு பாருங்க அந்த லேப்டாப்பை எடுத்து வச்சு இந்த உலகத்துல என்னெல்லாம் நடக்கு இதெல்லாம் பாக்குறாங்களேன்னு சொல்லி காலேஜுக்கு அனுப்புனாங்க. அதோட முடிவு என்ன? இந்தியாவில் உள்ள சர்வே பண்ணா பெண்கள் வந்து கல்லூரிக்கு போறதோட சதவீதம் பாத்தீங்கன்னா வெறும் இருபத்தஞ்சு சதவீதம் தான் இருக்கு. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நம்மளை விட்டு போகும்போது பாத்தீங்கன்னா ஐம்பது சதவீதமான பெண்கள் கல்லூரிக்கு போனாங்கன்னா அது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்த ஒவ்வொரு திட்டமும் தான். இதை யாருமே மறுக்க முடியாது. எல்லாத்துக்கும் மேல சரி, கல்யாணம் முடிஞ்சிருது. கல்யாணம் முடிஞ்சு போகும்போது அந்த பிள்ளைங்களுக்கு என்னென்ன இருக்கு, பிரச்சனைகள் இருக்குன்னு பார்க்காங்க. அப்ப என்ன பண்றான், வசதியான இருக்கிறவன் வந்து நாலு வருஷம் பொங்கப்படி கொடுப்பான், பத்து வருஷம் கொடுப்பான், பதினஞ்சு வருஷம் கொடுப்பான். வசதியே இல்லாதவன் என்ன பண்ணுவான், தலை பொங்கல் ஒரு வாட்டி கொடுப்பான். ஆனா பக்கத்து வீட்டுல வசதியா இருக்கவங்க வீட்டுக்கு கரும்பும் பொங்கப்படி வர பதில் அந்த பிள்ளைங்களா ஏங்கிச்சு. உடனே புரட்சி தலைவி அம்மா அவர்கள், நான் உங்களுக்கு அம்மாவா இருக்கேன், அம்மா வீட்டு சீதனமா உனக்கு நான் தாரேன்னு சொல்லி ஒவ்வொரு வீட்டுக்கும் பொங்கலுக்கு தேவையான, பொங்கலுக்கு உண்மையிலே தேவையான பச்சரிசி, சக்கரை, கரும்பு தொண்டு நூறு ரூபாயும் கொடுத்து பொங்கல் படி தமிழகம் முழுவதும் கொடுத்த ஒரே தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இன்னைக்கு இந்த ஆளு வந்த உடனே கொடுத்தான். யாரு? ஸ்டாலின் கொடுத்தான் முதல்ல வந்த உடனே. அது கொடுத்தது பொங்கப்படியா? நல்லா யோசிச்சு பாருங்க. இருபத்தோரு விதையான பொருள் சொன்னான். கடுகு, மஞ்சள். கடுகுக்கும் பொங்கலுக்கு என்ன சம்பந்தம்? நீங்க நல்லா சொல்லுங்க. ஒரு கடுகுக்கும் பொங்கலுக்கும் கருப்பட்டிக்கும் என்ன சம்பந்தம்? அதையாவது ஒழுங்கா கொடுத்தானா பிசுனு மாதிரி கொடுத்தான். அதனால உள்ள பூர்வமாக, உணர்வு பூர்வமாக உண்மையான பொங்கல் பரிசை கொடுத்த ஒரே தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அண்ணன் எடப்பாடி அவர்கள் வந்தாங்க. வந்த உடனே பார்த்தாங்க, என்ன சொன்னாங்க? அம்மா அவர்கள் கொடுத்த திட்டத்தோட விரிவாக்கத்தை கொண்டு வரணும்னு சொல்லி புரட்சி தலைவி புரட்சி அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் என்ன பண்ணாங்க, பொங்கல் பரிசை கொடுத்து முழு கரும்பு, அம்மா அவர்கள் வந்து ஒரு துண்டு கரும்பு கொடுத்தாங்க சாஸ்திரம் மாதிரி. அண்ணன் எடப்பாடி அவர்கள் தோகை மழுங்காத ஒரு கரும்பையும் கொடுத்து ஆயிரம் ரூபாயும் கொடுத்தாங்க. அது முடிஞ்சுது. நம்ம கொரோனாவில எல்லாம் அடப்பட்டு கிடந்தோம், என்னடா செய்ய போறோம்னு. தமிழகத்துல நம்ம உருப்படியா கொண்டாடுற ஒரே விழா என்னன்னு சொன்னீங்கன்னா பொங்கல் விழா. ஜாதி மதம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு கொண்டாடுற ஒரே இது தமிழர் திருநாள். இதை அண்ணன் எடப்பாடியார் அவர் பார்த்தாரு, வீட்டுக்குள்ள முடங்கி கிடக்காங்க நம்ம மக்கள், எப்படி இந்த திருவிழாவை கொண்டாடுவாங்க, கொண்டாடட்டும். ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பொங்கல் பரிசு கொடுத்த ஒரே தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அது மட்டும் இல்ல, அம்மா அவர்கள் வாக்குறுதி கொடுத்தாங்க. என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க? என்னென்ன வாக்குறுதி அவ்வளவு கொடுத்ததையும் செஞ்சாங்க, கொடுக்காததையும் செஞ்சாங்க. அதுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு, ஒன்னே ஒண்ணு மட்டும் நம்மளை விட்டு அம்மா போகும்போது ஒரே ஒரு வாக்குறுதி மட்டும் நிறைவேற்றப்படாம இருந்தது. என்னன்னு சொன்னா, ஐம்பது சதவீத மானியத்துல வந்து பெண்களுக்கான இருசக்கர வாகனம் கொடுக்குது. அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சர் ஆன உடனே முதல் கையெழுத்து பெண்களுக்கு வந்து இருசக்கர வாகனம் கொடுக்கறது தான். எல்லாத்தையும் காலி பண்ணிட்டான். எல்லா திட்டமும் போச்சு, இருசக்கர வாகனம் போச்சு, லேப்டாப் கொடுக்கறது போச்சு, எல்லாமே போச்சு. அது மட்டும் இல்ல, இப்ப பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பெரிய பெரிய தேர்தல் வாக்குறுதி ஐநூத்தி இருபத்தி அஞ்சு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க. ஐநூத்தி இருபத்தி அஞ்சு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா யாருக்காவது என்ன வாக்குறுதின்னு தெரியுமா? யாருக்குமே தெரியாது.
ஆனா பாத்தீங்களா, குறிப்பிட்ட அவர் கேட்ட தொண்ணூறு சதவீதம் நான் நிறைவேற்றேன் பாரு. ஆனா பாத்தீங்கன்னா நம்மளை எல்லாம் ஏமாத்துறது. அதாவது ஒரு மனுஷனை வந்து ஏமாத்தணும்னா என்ன செய்யணும்னா முதல்ல ஆசையை தூண்டணும். ஆசையை தூண்டா நம்ம சொல்லதெல்லாம் கேட்பாங்க. சரி, ஒரு எக்ஸாம்பிள், எங்க சங்கரன் இருக்காரு, வார்டு செயலாளர் பூரா அவனை பூரா சுத்தி சுத்தி வரணும்னு நினைச்சா வேற ஒண்ணும் இல்லை. ஏ எல்லா வார்டு செயலாளருக்கும் பத்து பத்து லட்ச ரூபா தாரேன், அவன் தொழில் பண்ணி நல்லா பழச்சிக்கோ, கொஞ்சம் பொருள் சொன்னா போறோம், அவ்வளவு வார்டு செயலாளர் பின்னாடி சுத்தி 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 வருவாங்க. இதுதான் என்னன்னா ஆசையை காட்டுறது. அதே மாதிரி இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த ஆளு ரெண்டு ஏக்கர் நிலம் தாரேன்னு சொன்னார் ரெண்டாயிரத்தி ஆறுல. ஏப்பா ரெண்டு ஏக்கர் நிலம் இருக்கு, எங்க இருந்தோ வரப்போகுது அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஓட்டு போட்டாங்க. என்னைக்கு யாருக்கா கொடுத்தாங்களா? இல்ல நம்ம தான் யார்ட்டையா கேட்டோமா? ஒருத்தட்டும் கேட்கல. அப்போ மறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்ன பண்ணுதான், செயல்படுத்த முடியாத கொடுக்கவே முடியாத திட்டங்களை பூரா கொடுக்குறான். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், என்ன பண்றாங்க உங்களுக்கு, பெட்ரோல்ல வந்து அஞ்சு ரூபாயும் டீசல்ல நாலு ரூபாயும் குறைப்பேன். பெட்ரோல்ல குறைச்சா டீசலுக்கு நாலு ரூபாய் குறைச்சானா? குறைக்கல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து என்ன பண்றான்னா அனைவருக்கும் வந்து ஆயிரம் ரூபாய் மகளிர் உதவித்தொகை கொடுப்பேன்னு சொன்னான். கொடுத்தானா? கொடுக்கல. இந்த ஆசிரியர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் பகுதி நேர பணியாளர்கள் நிரந்தரம் பண்ணுவேன்னா கொடுத்தானா? கொடுக்கல. பழைய பென்ஷன் ஸ்கீம் தாரேன்னு சொன்னான், கொடுத்தானா? கொடுக்கல. இப்படி பாத்தீங்கன்னா எத்தனையோ வாக்குறுதிகள், ஒரு வாக்குறுதியை கூட இன்னைக்கு நிறைவேற்றாம தொண்ணூறு சதவீதம் அவன் வந்து நிறைவேற்றேன்னு சொல்லிட்டு இருக்கான். என்ன காரணம்னா, அந்த ரெண்டு ஏக்கர் நிலத்தை எப்படி கேட்கலையோ அதே மாதிரி இதையும் நீங்க கேட்க மாட்டீங்க நம்பிக்கையில வாயில இருந்த வார்த்தைகள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான் அந்த ஆளு. நீங்க நல்லா விழிச்சுக்கோங்க, விழிச்சுக்கோங்க. வரக்கூடிய தேர்தலில் நம்மளுடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா அவர்களை நீங்க நல்லா மனசுல நினைச்சுக்கோங்க. நினைச்சுக்கிட்டு அவருடைய ஆட்சி அண்ணன் எடப்பாடியார் தலைமையில உருவானா தான் நமக்கு வாழ்வு, இல்லைன்னா வாழ்வே கிடையாது. அதே மாதிரி இப்போ இந்த போலீஸ் எல்லாம் சொன்னாங்க. இந்த போலீஸுக்கு நான் ஒன்னே ஒன்று நான் சொல்லிக்கிறேன். ஏற்கனவே அன்னைக்கு ஒரு போர்டை சாம்பர் ரோட்ல இருக்கிறத நீங்க கலத்துனீங்கன்னு கேள்விப்பட்டேன். ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, என் தொண்டர்களோட போட்ட போர்டெல்லாம் நீங்க கலத்தி போடுங்க, ஒன்றும் செய்யுங்க, என்னென்ன பண்ணுங்க. ஆனா அதுல எங்களுடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய படம் இருக்கு. நீ அதை தொட்டனா அதோட இதை எல்லாத்தையும் நீங்க அனுபவிக்க வேண்டியிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி அம்மா பிறந்த நாள் வருது. இருபத்தி நாலாம் தேதி அஞ்சு மணிக்கே போட்டாவை எடு, போட எடு, அதை எடு, இதை எடுங்க. இதுல ஒரு கல்லறை கட்டி வச்சிருந்தாம்ல, ஒரு மாசமா இருந்தா அந்த போலீஸ் எங்கேயா போச்சு? எங்க போச்சு இந்த போலீஸ்? இதுல இருக்க ஒரு ஒரு போஸ்டரை வந்து கிழிக்காரா ஒரு எஸ்ஐ. அவர் என்ன பண்றாரு? இவர் என்ன எங்க இந்த மக்களுக்கு பணி செய்யறாரா? இந்த மாதிரி இதுல இந்த போகுது. இந்த மக்களை பார்க்க பாதுகாக்கிற அந்த காவல்துறை அதுல பிளாக் பண்ணி அந்த பக்கம் விட்டுருக்கணுமா, விட்டுருக்க கூடாதா? யாருக்காவது ஏதாவது ஒண்ணு நடந்துன்னா ஆம்பளை இந்த கூட்டம் பூரா அந்த ரோட்டு மேல இருக்கும். அதை மட்டும் பாத்துக்கிடுங்க.
இந்த காவல்துறைக்கு வந்து என்னைக்கும் கண்ணியமா நடத்துறது அதிமுக, கண்ணியமா பேசுறது அதிமுக. ஆனா நீங்க கண்ணியம் தவறி நடக்காதங்க. ஒரு சாதாரண போஸ்டரை கிழிக்கிறதுல காட்டுற இன்ட்ரெஸ்ட இதுல இத்தனை பேர் நிக்கான், ஆர்வமா இருந்து பாக்குறான். அந்த போலீஸ் அங்க இருந்து வீடியோ எடுக்கிறீங்களா, எத்தனை கூட்டத்தை வீடியோ எடுத்து மேல அனுப்பிடுது, கூட்டம் இருக்கு அது இருக்குது, நீ என்ன வேணாலும் அனுப்புங்க. ஆனா இந்த ஆளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்களா இல்லையா? நாங்க பத்து நாளைக்கு முன்னாடியே பெர்மிஷன் கொடுக்கமா இல்லையா? எங்களுக்கு பாதுகாப்பு வழங்குங்க, எல்லாம் கொடுங்க, எங்களுக்கு பாதுகாப்பு வழங்கணுமா இல்லையா? அதுல போய் எல்லாரும் கீழே உட்கார்ந்து சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது. போலீஸ் வந்து இங்க கூட்டம் இல்ல அது இல்லைன்னு காமிக்கிறதுக்காக நீங்க படம் போடுறீங்க. ஆனா அதெல்லாம் பாருங்க, அதிமுக ஆட்சியில தான் நீங்க அரை ட்ரௌசர் போட்டதை முழு ட்ரௌசரா போட்டு கொடுத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். கமாண்டோ படையில பெண்களுக்கு ஈக்கு, அதாவது ஆண்களுக்கு நீங்களான கமாண்டோ படையை உருவாக்குறது புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதனால இப்படி போலி கண்ணியமிக்க போலீஸ் தான் பேசியிருக்காங்க. அந்த போலீஸுக்கு முழுமையான சுதந்திரத்தை வழங்கி ஏன் எங்கிட்டே சொல்லியிருக்காங்க, எப்பா காவல்துறையிட்ட தேவையில்லாம தலையிடாதீங்க, அவங்கள உரிமையா செயல்பட விடுங்க அப்படின்னு எங்களை சொல்லி வளர்த்தாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள். எங்களையும் இந்த மேடையில பேச வைக்கிறீங்க பாத்தீங்களா, இதுதான் உங்களுடைய மோசமான ஒரு நிலை என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இந்த இந்த போர்டை இப்போ இத்தனை மணிக்கு அவங்க இவங்க வந்து சொல்லுவீங்க, அது எங்களுக்கு தெரியும். தயவு செய்து சொல்றேன், நாளைக்கு காலையில எல்லாருமே அவுத்துருவாங்க. தேவையில்லாம எங்க கட்சிக்காரங்களை நீங்க டார்ச்சர் பண்ணாதீங்க. பண்ணீங்கன்னா அது பிரச்சனை மேல மேல பெருசா வரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, நம்மளுடைய ஸ்டாலினோட அரசு இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் சொல்றாங்க, என்னுடைய கூட்டணி நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறோம், கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கிறது, அதிமுக பலவீனமா இருக்கு, அதிமுக பலவீனமா இருக்குன்னு சொல்றான். நீங்க நல்லா அந்த வார்த்தையை யோசிச்சு பாருங்க. அவன் திமுக ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்லல, திமுக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்குன்னு தான் சொல்றான். அண்ணா திமுக பலவீனமா இருக்குன்னு சொல்றான். ஏடா நீ புலிக்கு பயந்தேலாம் என் மேல வந்து படுத்துக்கன்னு சொல்லி பதினஞ்சு கூட்டணியை வச்சுக்கிட்டு நான் பெரிய கட்சி பெரிய கட்சின்னு பேசுவேன். ஆனா அண்ணன் எங்க அம்மா வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்களா வந்து அடிச்சாங்கடா, சிங்க மாதிரி, உன்ன மாதிரி பண்டி கூட்டம் கிடையாது. அதே மாதிரி அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இருக்காங்க, அம்மாவோட வளர்க்கப்பட்ட மகன் அவர். அந்த அம்மா வந்து பதினாறு அடி பாஞ்சா இவர் முப்பத்தி ரெண்டு அடி பாய்வார். அதே மாதிரி எல்லாரும் நீங்க ஒன்னா சேருங்க, நீங்க ஒன்னா சேருங்க, அப்பதான் ஜெயிப்பீங்க. நாங்க ஒன்னா தானே இருக்கோம். இந்த நகரத்துல பாரு எவ்வளவு பெரிய ஒரு மாநாடு மாதிரி ஒரு கூட்டத்தை வச்சிருக்கோம். நாங்க ஒன்னா இல்லாம எப்படி இருக்கோம்? அதனால வருகின்ற தேர்தலில் வருகின்ற தேர்தலில் நம்ம அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சர் ஆகிறதுல எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. அதாவது பாத்தீங்கன்னா இதுல என்ன ரெட்டகுளம் வீராணம் கால்வாய் திட்டம், அந்த திட்டத்துக்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள்ட்ட அவர் எப்பேற்பட்ட மனிதர்களுக்கு பாருங்க, போய் கொண்டு ஒரு பத்து மணிக்கு கொடுக்க, அண்ணன் இந்த மாதிரி எங்க ஊர்ல ஒரு நாற்பது ஆண்டு காலமா இந்த இடத்துல ரெட்டகுளம் ஊத்துமலை கால்வாய் திட்டம் இருக்குண்ணே, அது இப்படி இருக்கு, அப்படியாப்பா குடு பார்க்கலாம் அப்படின்னாரு. உடனே என்ன பண்றாரு, பிஏட்ட கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துல, ஏன் அவங்ககிட்ட ஒண்ணு சொல்லாதங்க,
சரியா? போலீஸ்கார புள்ளிய கூட கை கால் உலகமே இருக்கும், கை கால் உலகமே இருக்கும்.
வண்டியை ஒண்ணும் பண்ணாதுங்க, வண்டியை போக சொல்லுங்க.
கண்ணை வச்சா படம், கண்ணை வச்சா படம். வீட்டுல கூட ஊரு ஊத்தா தான் பிறக்கும், ஊரு ஊத்தா தான் பிறக்கும். போலீஸ்கார வீட்டுல பிறக்க ஊரு ஊத்தா தான். ஆமா,
அந்த திட்டத்துக்கு பாத்தீங்கன்னா நான் வந்து சாயங்காலம் இங்க வர்றதுக்குள்ள இங்க இருக்கிற ஒரு திட்ட இயக்குனர், திருநெல்வேலியில இருக்கக்கூடிய திட்ட இயக்குனர் பத்மான்னு ஒரு லேடி எனக்கு போன் பண்ணி முதலமைச்சர் ஆபீஸ்ல இருந்து இந்த ரெட்டக்குள கால்வாய் திட்டத்துக்கான பணிகளை செய்வதற்கு,
அறிவு இல்லையா? அறிவு கட்ட பையல, அறிவு இல்லையா? அறிவு கட்ட
ஏப்பா ஏப்பா வண்டியை மறிக்காதீங்க, வண்டியை மறிக்காதீங்க சார்.
அறிவு கட்ட பயில்வ வீட்டுல பிறக்க அப்புறம் ஒரு ஊரை ஊத்தா தான் பிறக்கும்ல.
தம்பி தம்பி ராஜேஷ், ராஜேஷ்க்கு வாங்க சார், இதை அனுப்பிட்டாங்க, பிளாக் பண்ணுங்க சார், தயவுசெய்து பிளாக் பண்ணுங்க. ஏ தம்பி விட்டுருங்க, இந்த வண்டியை விடுங்க, இந்த வண்டியை விடுங்க.
போலீஸ்கார வீட்டுல பிறக்க அப்புறம் ஊரை ஊத்தா தான் பிறக்கும்.
சிவசங்கர், சிவசங்கர் அவங்கள உள்ள வர சொல்லு. ஏ வண்டி போங்கய்யா, வண்டி போ.
போலீஸ்கார பையன் மேடையில நிக்க முடியாது, டவுசர் அதிகமா நிப்பான். அந்த அம்மா கொடுத்து காப்பாத்துறது டவுசர்.
ஏன்னா இது திமுக மாதிரி கிடையாது, நம்ம வந்து கண்ணியமான கட்சி. ஒழுக்கம்னா ஒழுக்கத்துல நிப்போம் நம்ம.
அத பாரு, ஏ சண்டால சண்டால பைய, சண்டால பைய
என்ன ஒழுக்கம் இருந்த கட்சி நம்ம, அவ்வளவுதான். ஓரமா நில்லுங்க, போட்டு அங்க பிளாக் பண்ணிக்குவாங்க. அவங்க வந்து இந்த போலீஸ்லாம் அந்த போஸ்டர் கிழிக்கிறது அந்த வேலைகள்லாம் பார்ப்பாங்க, இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
குடுக்கார போச்சாங்க, குடுக்கார குடுக்கார போச்சாங்க.
போட்டு போட்டு அதை கூட சொல்லு. அந்த ரெட்டக்குளம் கால்வாயை பாத்தீங்கன்னா சாயங்காலம் வர்றதுக்குள்ள திட்ட இயக்குனர் திட்ட அலுவலர் பத்மான்னு ஒரு லேடி நேர்ல வராங்க. என்கிட்ட வந்து எம்எல்ஏ நீங்க முதலமைச்சர் இப்படி கொடுத்தீங்களாம, அந்த திட்டத்துக்கான மதிப்பீடுகள் நான் போடணும்னு சொல்லி கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் போராடி அதுக்கு முதல்ல நிதி ஒதுக்கி அதற்கான அந்த அளக்கிற பணிகளெல்லாம் முடிச்சு அந்த திட்ட மதிப்பீடு ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் போடுக்கும் போதுதான் இங்க ஒரு எம்எல்ஏ வந்துட்டாரியா, சுரண்டையில இருந்து ஒரு எம்எல்ஏ முளைச்சு வந்தாரு.
ஊரை போலீஸ்கார
நான் வந்து என்ன பண்ணேன்னா அப்போ முதல்ல அம்மா நீங்க எல்லாரும் கேளுங்க, நான் வந்து அப்போ வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது அம்மா நான் ரெண்டாவது இந்த சுரண்டைக்கு இவ்வளவு செஞ்சிருக்கேன், இனிமே இவ்வளவு செய்வேன், அதுக்கடுத்து இந்த சுரண்டைக்கு பஸ் ஸ்டாண்டு கொண்டு வந்திருக்கேன், இந்த சுரண்டைக்கு வந்து கிட்டத்தட்ட ஐம்பது கோடி ரூபாய்க்கு கல்லூரி கல்லூரிக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன், பஸ் ஸ்டாண்ட் எல்லாம் செஞ்சதுனால எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டேன். ஆனா இங்க இருக்க சட்டமன்ற உறுப்பினர் என்ன பண்ணாருன்னா, நான் கடல்ல கிடக்கேன், நான் கஷ்டப்படுதேன், அதனால எனக்கு ஓட்டு போடுன்னு சொன்னாங்க. எல்லாரும் ஓட்டு போட்டிய, இப்ப எனக்கு செய்யல செய்யலன்னு கியா கியான்னு கத்துனா நீங்க எதுக்கு ஓட்டு போட்டீங்க? செய்தவனுக்கு போடல, எனக்கு கடன் அடைங்கன்னு சொல்லி கேட்டவனுக்கு நீங்க ஓட்டு போட்டியா, அவர் கடன் அடைச்சிக்கிட்டு இருக்காரு. இதோட ஒரு கொடுமை என்னன்னு சொன்னா நம்மளுடைய இயற்கை வளங்கள்லாம் அன்னைக்கு பறி போய்கிட்டு இருக்கு. நம்ம அண்ணன் ஜம்னு அண்ணன் சொல்லாரு, நெஞ்சில் அடிப்பாரு.
கோயில கடத்தி போகுது, கோயில கடத்தி போகுது.
பேசாம உட்காருங்க. அதனால வரக்கூடிய தேர்தலில் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவருடைய அம்மா அவர்களுடைய அரசு இன்றைக்கு அமைய வேண்டும் என்பது ஒவ்வொரு பெண்களும் மனதில் வைராக்கியமாக எடுத்துக்கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. பிளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.